டேய்
ஏண்டி தனபாக்கியா?
ஏய், அடி கூறு கட்டவள, உனக்கு எங்கன அறிவு இருக்கு? அது மூஞ்சி அது கண்ணையும் வர அளவுக்கு.
சீ ஓடு நாட்சம்.
ஏய், என்ன வந்தது வராது இங்கிலீஷ்ல பேசுற?
ஒரு பொம்பளைன்னா அடக்க உடக்க இருக்கணும்.
ஐயோ, உங்ககிட்ட ரொம்ப இருக்கு அடக்க ஒடுக்கம். உன் அடக்க ஒடுக்கத்தை தான் இப்ப பாத்துறேன்.
ஐயா
ஐயோ,
என்ன நீ வாயில் அடிச்சுக்கிற?
சூத்துல அடிச்சுப்பாங்க பின்ன.
ஏய், வாய மூடி. ஏய்,
நீ பொம்பளையா நீ?
பேய் நான்
பேயா பிடாரி நீ.
இங்க பாரு, இவளுங்க இருவரும் கரெக்டா தான் சொன்னாங்க, உன் போக்கு சரி கிடைக்காதுன்னு.
எவனை ஈத்து மூட்டான், எவன் நம்ம மிளகா கிள்ளி வச்சுட்டான்.
ஐயோ,
டேய்
நீ எது கிள்ளி வச்சாலும் வெப்பனி.
பாரு எப்படியா அவன் நான் கேக்குறேன்.
டேய், நீ தான் சுதாகர் வைக்க போறேன்.
ஏய்
அப்பவே எனக்கு தெரியும் நீ வாய் பட்டிடி நீ. ஆனா நீ
உள்ள சட்டி போடுறியா?
ஏய், அங்க போவாங்க.
வந்த உடனே அவனே உஷார் பண்ணிட்டா பாரு.
ஏய், ஆமா, அவர் என்ன வந்த பண்ணி எட்டி பாக்குறாரு? அங்க என்ன இருக்குது?
ஒன்றும் கிடையாது.
ஐயோ, ஏண்டி தனபாக்கியம், பெண்களாய் பிறந்துவிட்டால் அச்சம், மடம், ஞானம், பயப்பு என்று சொல்லக்கூடிய 4 வகை குணங்கள் இருக்கணும். உன் கட்டில எதனா இருக்க?
இல்லாதவ பை தூக்கி வந்துக்கிறாங்க.
இல்லாததா பைய தூக்கிட்டு வந்திருக்கிற நீ.
ஐயா என்கிட்ட தான் இருக்குது.
என்ன இருக்குது?
என்ன இருக்குது?
அச்சம் மடம் நானும் பைப்பு பப்பு சட்டு புட்பாட்டு வாசரு கோழி கொண்டு நெட்டு பேனரு கட்டிங் பிளேடு எல்லாம் நானும்
டேய், உனக்கு கதை முடிஞ்சிடும்.
ஏண்டி ஏண்டி தனபாக்கியா,
அருப்பை கட்ட பொறுத்துடும்.
ஆமா.
ஏய், ஏண்டி கட்ட கட்டிங் பிளேடு, ஃபேனரு, திருப்புளி இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
இதெல்லாம் எங்கடி வச்சுக்கிற?
மெக்கானிக் கடை ஓப்பன் பண்ண போறேன்.
டேய்
ஏண்டி பேரு என் பேரு இது எதுக்கு?
மெக்கானிக் கடை ஓபன் பண்ண போறியா?
ஐயோ என்ன வாய் அது மாதிரி காட்டிக்கா இருக்கிறீங்க?
டேய் சுதாகர், நீ எங்க போறீங்க?
நான் எங்க போனோம்?
எங்க போனீங்க தெரியாது?
இதெல்லாம் கதையா?
ஐயோ ஐயோ,
எங்கன்னா போவாங்க.
என்னம்மா?
முன்னாடி பொம்பளையா பார்த்து சரியா பார்த்து
வாங்க வாங்க வா.
பாருங்க.
இவ்வளவு நேரம் நான் கவனிக்கவே இல்லை. எதுக்கு மேல கையை தூக்குறீங்க?
அது நிக்க மாட்டுது.
ரெண்டு ஆணி அடிச்சு வையாங்க.
நீ தான் அடியா
நாயை அடிக்கச்சி ஒரு கூச்சமே கிடையாது உன்னோட கட்டையில. ஆமா, ஈ தனபாக்கியம், இதுக்கு என்ன?
பேசி நேருக்கு சொல்ல ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
யாண்டி இவ்வளவு அழகா இருக்குது?
பொம்பளை மேல கை வைக்காத வேற யார் மேல கை வைக்க சொல்ற?
அது மேல கூச்சமா இருக்கு எனக்கு. ஐயோ
யார் உனக்கா? ஆம்பளைங்க கையை வச்சா இன்பமா இருக்குமா உனக்கு? ஆளை பரல அவளுக்கு. ஆமா, இதுக்கு என்ன ஆடை இது?
இது பேர் தான் பால் வாடை.
டேய் வாயை மூடி பாவாடை சொல்லு.
ஏய்
பால் வாடை, பால் வாடை, எப்படியா புண்டா பால் வாடை,
பாவாடை பாவாடை.
ஏய், பாவாடை
ஏய் ஏய் மானகட்ட பண்ண பாவாடை
பாலாடை,
பாவாடை.
பாவாடை பாவாடைடி.
பால் வாடை. வாயில கோர விட்டாட்டம்
ஏண்டி அது பேரு பால்வாடை கிடையாது, பாவாடை.
வந்துக்குது பாரு. பால் வாடை டீச்சர். பால் வாடை.
ஏய், அங்க போய்
ஏய், இது என்ன துணி அரைகுறையா மாட்டி வந்துக்கிறீங்க?
பால் வாடை.
ஆமா,
பாவாடை
இது எங்கெங்கேயும் கிடைக்காது.
வேற எங்க கிடைக்கும்?
கிடைக்காது.
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறீங்களா?
நாளைக்கு என்ன போகணும்?
நீ போயிருக்கிறியா?
நான் போனது இல்லடி.
ஐ, நீ போயிருக்கிறியாடி?
மாவு மில்லுக்கு போகலன்னு
ஏய்,
போனதே கிடையாது.
பைபாஸுக்கு தான் போக தேவையா போடுங்க.
நாளைக்கு தானே போக போறேன். நாளைக்கு தான் மாவு அரைச்சர போறேன்.
ஆ, விநாயகர் சதுர்த்தி.
உண்மைதான்.
ஆமாண்டி. நான் ஐயோ ஐயோ, யாண்டி நீ
அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறீங்க.
ஏய்
பேசிக்கிட்டே இருக்கிறதுல பொம்பளை மேல எங்க கை வைக்கணும் உனக்கு தெரியாது.
எச்சி கம்முன்னு துணிக்கு அந்த இது.
டேய், 60,000 ரூபாய்
ஐயோ, நீ பார்த்த நீ
அவ்வளோ சுராயமா வந்து இங்க எங்கேயும் கிடைக்காது.
வேற எங்க கிடைக்கும்?
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க பாரு.
நல்லா பெரிய பாவாடை வியாபாரத்துல கட்டுவாங்களே.
அந்த பாவாடை எடுத்து கட்டி இருந்துக்கிற. இப்போ நீ குளுக்குளினா மாவு கொட்டும்.
ஏண்டி, எனக்கு வர வர எனக்கு முன்ன பிடிக்கிறதே கிடையாது. பிடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குது.
ஏண்டி
பின்னாடி குளுக்காத, மிளகா தூள் பொத்து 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 பொத்து.
ஏண்டி அந்த பாவடைக்கு என்ன நாடா கட்டிருக்கோம் கொஞ்சம் சொல்ல நாடாவை பார்த்து.
பாத்தியா, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
என்ன பார்த்தியா?
ஏய், என்ன இதுயா
ஏன்
ஐயோ பாருடி,
எங்க கழுத்துல ஒண்ணுமே காணோம்.
தப்பா நினைக்காதே,
என்னடியா?
நான் ஒரு நாட்டு இளவரசி தான். என் கழுத்துல ஒண்ணுங்க இது என்ன வித வித விதமா தொங்குது?
ஐயோ, என் கழுத்துல கூட காணடி, இருமலை எவனும் கட்டலடி.
இரும்புலியா?
கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு,
ஆ
யார் உனக்கா?
அதான் வருது.
ஐயோ, எப்ப உனக்கு கல்யாணம் ஆச்சு? என்கிட்ட சொல்லவே இல்லை.
நாம தலைய பட்டதால் இது.
நான் அலைய பார்த்தாலே தப்பா நினைக்காதே.
ஆ,
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
ஏய் ஐயா ஐயா, மூதவிக்கு பிறந்தவள,
மரியாதை கட்டுக்க உனக்கு, மரியாதை கட்டுக்க உனக்கு.
அவன் கொடுக்கலன்னா நாயா புட்டு.
அறிவு இருக்கு உனக்கு. இப்படி மாபெரும் சபையில வந்து வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்னு சொல்றீங்க. பாக்குறவங்களா உன்னை தவறா நினைக்க மாட்டாங்க.
தப்பா நினைக்காதே. என் வீட்டுக்காருக்கு உஷ்ணம், உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு சூத்து மேல பொங்குது,
ஏய், உடல் நல்லா சரி கிடைக்காது.
ஏய், தூட்டி மேல பொங்குது.
சூத்து மேல பொங்குது.
ஏய், வாயை மூடி
ஐயோ,
ஐயோ கடை சூத்து மேல பொங்குது, உடம்பு நல்லா இல்லை. என் வீட்டுக்காரர் தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு
உக்கார வச்சு
வச்சு
அவருக்கு பால் ஊத்தி கூடி மிளகா தூளை வாயில கொட்டி,
பால் ஊத்தி ஏய் காப்பி தூள் சொல்லு
ஏய் காஃபி தூள்றி.
ஏதோ ஒரு பீ தூளை கொட்டி,
ஏய் சன்ரைஸ் காஃபி தூள்.
ஏண்டி குரு காப்பி தூள்.
குரு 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 காப்பி தூள்,
ஏய், குரு காப்பி தூள போடத்தல, டீ தூள் போடு.
ஏதோ ஒரு டீ தூளை கொட்டி
டீத்தல் பாரு.
போட்டிய
போட்டுட்டே
அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துடுறேன்.
சொருவிட்டு
சோறிவிட்டேன்.
நேரம் பால் கொச்சிக்கணும் இருக்கும்.
ஆ
அப்படியா?
என் வீட்டுக்கார வாய் விரிச்சுக்கணும் இருக்கும்.
ஐயோ ஐயோ தானா,
முட்டி போடாத முட்டி போடாதன்னு எத்தனை வாட்டி
ஐயோ ஐயோ தானா, ஐயோ தானா, அடி தானா, ஐயோ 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 தானா, தானா, நீ இந்த பொட்டு வைக்க முடியாது,
அடி பாவி,
யாரு தேவையா
வாயில லிப்ஸ்டிக் பூச முடியாது, ஐயோ கையில வளையல் போட முடியாது.
நம்மள வாயில வைக்க முடியாதா?
ஏண்டி உன் காலில் மெட்டி போட முடியாது. நீ பூக்க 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 மஞ்சள் பூச முடியாது. ஆமா, பூ வைக்க முடியாது.
அடி பாவி, அடி சூனியக்காரி கூலி கொடுத்து சூனி வச்சுக்கிட்டீங்க. அடி அறிவு கட்டவளே, இங்க பாருடி, இனிமே இந்த தாலி வெளியில தெரியாம நீ இந்த தெருவுல சுத்த முடியாது.
வாய முட்டாதுங்களே சேர்ந்தானுங்களே.
அடி சதிகார பாவி, உன்னுடைய வீட்டுக்காரரு, உன்னுடைய வீட்டுக்காரரு அவரு செத்துட்டாருடி.
ஐயோ,
வரல முடியாது, அதனால வரலடியே.
என் வீட்டுக்காரர் செத்துட்டானா?
ஆமா, வரமாட்டாரு.
இதுக்கப்புறம் வரமாட்டானா? அப்போ வீடு சாகட்டும்.
ஏய்,
ஏய், செத்துட்டா நீ எப்படி பூ வைப்ப, பொட்டு வைப்ப,
ஏய்
கம்முனு, அவன் செத்தான்னா எல்லாம் எதிர் விட்டு கோபாலுக்கிறான்.
மஞ்சள் பூசுவ? வேற
கோபாலா?
ஏய், நீ பொம்பளையா?
ஏய்,
நீ பொம்பளையா?
இந்த தாலி கட்டினான அந்த சுகத்தை தான் கண்டேன்.
வேற எதுவுமே கிடையாது.
இந்த நானு கோயாக்குத கோபால் கட்டினான்.
யாரு போடுது?
அப்ப இந்த தாய்க்கு யாரு மாட்டுது?
இது யாரு போடுது?
இந்த காய்
அந்த காயினை,
என்ன காய்?
ஏய், இந்த கால் காசு யாரு போட்டது?
அந்த தாய்க்கு யாரு மாட்டுது?
அம்மா, இந்த குடிகார பையனை கட்டது
இந்த காயின் யாரு போட்டது?
என்ன காய்டா?
இதோ இருக்குதடி காயின். இதுனா வாழைப்பழ சீப்.
கால் காசு சொல்லுங்க.
கால் காசு.
கால் காசு எங்களுக்கு
ஏய்,
ஏடி, ஏய்,
தரேன்டி.
இந்த வாய சிப்பு யாரு போடுது?
நீ கல்யாண பொம்பளை, உனக்கு எல்லாம் தெரியுது.
இந்த மாங்காய் யாரு போட்டது?
கல்யாண பொம்பளை உனக்கு எப்படி தெரியும்?
மாங்காய்.
அவன் செத்துட்டான்னு தெம்பாக்குறண்டி.
ஐயோ, கேட்டுக்கணி.
தெம்பாக இல்லையே, கணவனை கண் கண்ண தெய்வண்டிய
குடிகார பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண
இந்த மூஞ்சியா?
யாரு?
அவனை கட்டிக்கிற என்ன சுகத்தை கட்ட நான்.
ஏய், நீ அவனை லவ் பண்ண
அம்மா, அவனை தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த அழகான முகத்தை பார்த்து என்னை யாரு யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்ட?
முன்னாடி உன் முகத்தை பார்த்து யாருக்கு?
யாருக்கு யாருக்கு?
அம்மா, என்னை கேட்டாங்கோ கேட்டாங்கோ, என்னை கேட்டவங்கெல்லாம் பூட்டாங்க.
ஓ
தகுர்தை தைதோம் தைதா தகுர்தா தத்தின தாம் தத்தின தகுர்தா தத்தின தாம் தத்தின தகுர்தா தத்தின.
நல்லா தான்.
யாரு? யாருக்கு சொல்லுடியா?
அம்மா, என்னை யாரு கேட்டாங்க?
யாருக்கு?
நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்கோ.
ஏழ்மையான பொண்ணுன்னு என்ன எம்ஜிஆருக்கு கேட்டாங்க
ஏழ்மையான பொண்ணு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்கோ. கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க, என்ன கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்கோ.
அழுவாதடி, அழுவாத, அழுவாத.
நான் ஏழ்மையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
பொண்ணுன்னு எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
என் அழகை பார்த்து அவர் மெரினா பீச்சிலே மேலாந்துங்கிறாரு, வாரி அடிச்சுட்டு இருக்குது.
உன் அழகா பார்த்து அவர் என்ன சரியா அவரு வாரி அடிச்சிட்டு வேற யாரு கேட்டாங்க?
அது மட்டுமா, நான் ராசியான பொண்ணுன்னு என்னை ராஜீவ் காந்திக்கு கேட்டாங்க.
நாராஜ
போய மக்களா,
ஐயோ தாதா, அழாத தாதா, அழாத.
நான் ராசியான பொண்ணுன்னு என்ன ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
பொண்ணுன்னு ராஜீவ்காந்திக்கு கேட்டாங்க.
என் அழக பார்த்து அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ்
உன் அழக பார்த்து டேய் குலோஸ் குலோஸ்
குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க.
க்ளோஸ்.
அது மட்டுமா, முக்கியமான ஊர்ல கூட கேட்டிருக்கிறாங்க.
வேற யாருக்கு? முக்கியமான ஊரா? மெட்ராஸ்ல கேட்டுருக்காங்களா?
இல்ல, ஏன் என்ன சேனையில கேக்குறாங்க?
சென்னையில கேட்டுக்கிறாங்களா?
ஏண்டி
மருவத்தூர்ல?
அதெல்லாம் இல்ல.
திருவண்ணாமலை, திருவண்ணாமலை,
நம்மளை
யாண்டி தாம்பரம்
அங்கெல்லாம் இல்லை, தங்க கூட இல்லை.
ஏ மைசூர்ல கேட்டாங்களா ஒண்ணு?
ஐயோயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
மெட்ராஸ்.
என்னவோ லோடி ஏற்றி போதி போ. என்னை யாருக்கு எந்த ஊர்ல தெரியுமா?
யாருக்கு? எந்த ஊரு?
அம்மா,
சொல்லடியா, எவ்வளவு ஆசை இருக்கிறாங்க.
முக எடுப்பான பொண்ணுன்னு இந்த எடப்பிறையில கேட்டாங்க.
பான பொண்ணு கேட்டாங்க.
எடப்பான பொண்ணுன்னு.
அவனை பார்த்து எதுக்கு உள்ள போனேன்?
ஐயோ, முன்னூடு வாம்படுது.
ஏய், அவன் யாரு? அவன் சின்ன குழந்தை, சின்ன பையன்.
அதுவா ஐயோ, அடிச்சுக்கிறாங்க பாரு, அடிச்சுக்கிறாங்க பாரு.
டேய் டேய், எதுக்கு அடிக்கிறீங்கப்பா? எதுக்கு அடிச்சுக்கிறானுங்க?
முக எடுப்பான பொண்ணுன்னு
ஏன்னா ஒருத்த தள்ளு போவாங்க டேய்.
பொண்ணுன்னு
இந்த எடப்பிறையில யாருக்கு?
யாருக்கு வெக்கப்படாத.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குது. ஐயோ, கூச்சது. யாருக்கு கேட்டாங்க?
ஆமா,
யாருக்கு?
நான் எடுப்பான பொண்ணுன்னு எங்க குண்டு மாமா சதீஷ் மாமாக்கு தான் கேட்டாங்க.
நீ எடுப்பான பொண்ணுன்னு
அந்த குண்டு மாமா எங்க இருக்கிறாரு?
எங்க இருக்காரு அவரா?
இவரா?
எங்க சதீஷ் மாமா தண்ணி போடாத பில்லு வாங்குற ஆளு.
ஏய்,
என் அழக பார்த்துட்டு அவர் எங்கத்தான் தூக்கத்துல சொருவி கிடக்குறாரு. காலையில வருவாரு, நோட்டா தருவாரு, நான் கான்சா கொடுப்பேன்.
அப்படியா? ஏய்,
ஐயோ, நீ ரொம்ப மோசடி வர வர.
நீ தாப்பா கத்து தாத்த.
ஏண்டி போகலாமா?
சரி,
இங்க வாங்க.
போவோமே.
சவுக்கு தொப்புக்கு
ஏய்,
எதுக்கு?
செத்த பேராயோ.
தொடப்ப முடிஞ்சிடும்.
அப்படியே குளிச்சு அப்படியே வந்திருக்கிறிய.
பாடசாலை முடிவு,
இங்க வாங்க, இப்படி முன்ன வா, முன்ன வாடிய, அடக்க உடக்கமா இருக்கணும்.
பாடசாலை முடிந்து விட்டது.
ஆமா ஆமாண்டி.
இன்று விடுமுறை. நீ யார பார்க்க போற?
நான் சுதாகரை பார்க்க போறேன். எங்க ஆளு இல்ல இல்ல, கவனம் சுதாகர்.
பாடகர் சுதாகரியா? அதான் நீ யார
ஏன் நான் சாப்பிட போறேன்.
சாப்பிடுறது தான் வேலையா?
ஆமா, சாப்பிட்டு தூங்க போறேன்.
போ, போறதுக்கு போயம்மா.
போடி வா.
நீ எங்க போற?
நான் ஜூஸ் சாப்பிட போறேன்.
நீ வாயே திறக்காத. நீ எங்க போற?
இன்று பாடசாலை விடுமுறை அல்லவா?
எப்படியாண்டா ஏன்டா சொல்ற நீ?
ஏய் ஏய், அவன்
ஏய்,
எப்படி போட்டுருவீங்க?
ஏய், நீ எந்த ஒரு ஜமாத்து நீ?
ஏய் அம்மா, நீ எங்க போற?
இங்க வாங்க. ஆமா, இன்று பாடசாலை விடுமுறை இருக்கும் பொழுது அரண்மனைக்கு சென்று என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும், எனது தந்தையும் பார்க்க வேண்டும்.
பாடசாலை விடுமுறை.
ஆமா
அவங்க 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 அண்ணன் வீட்டுக்கு போறீங்க.
ஆமா.
உண்மைதான்.
டாட்டா போய் வாங்க.
போய் வாபா.
டாட்டா.